இந்த கட்சி கேப்டன் ஆரம்பிச்சது யாருக்காக? தமிழக மக்களாக உங்களுக்காக தான். கேப்டன் போல ஒரு உத்தம தலைவரை, ஒரு உத்தமரை இனி தமிழ்நாடு பார்க்குமா அப்படின்னா இது ஒன் மில்லியன் டாலர் கொஸ்டின். இன்னைக்கு தமிழ்நாடு முழுக்க கொடுத்து கொடுத்து சிவந்த கரங்களுக்கு உண்மையான ஒரு நேர்மையான மனிதராக வாழ்ந்தவர் நமது கேப்டன் அவர்கள். இன்னைக்கு யார் வேணா நீங்க பாருங்க, ஊழல், லஞ்சம், கொலை, இந்த மாதிரி தான் ஒரு வரலாறு இருக்கும் யாருக்கு பின்னாடி பார்த்தா. ஆனா கேப்டனுக்கு பின்னாடி நம்ம பார்த்தோம்னா உண்மையானவர், மனித நேயம் மிக்கவர், மக்களுக்கு உதவக்கூடியவர், தாய் குலங்களை தங்க தட்டுல தாளாட்டணும்னு சொன்னவர், அந்த அளவு ஒரு சிறந்த மனிதர் கேப்டன் அப்படின்றதுதான் இன்னைக்கு ஒட்டுமொத்த மக்களே பேசுறாங்க. கேப்டன் இருந்த போது கூட அவருடைய வறுமை பெருமை தெரியல. இன்னைக்கு கேப்டன் மறைவுக்கு பிறகு லட்சக்கணக்கான கோடிக்கணக்கான மக்கள் இன்னைக்கு கேப்டனுடைய அருமை பெருமையை உணர்ந்திருக்காங்க. கேப்டன் சொன்னதெல்லாம் என்ன? என் மக்களே, என் மக்களே, என் மக்களேன்னு அவர் பேசுனது இந்த உயிர் மூச்சுல அவர் உயிர் மூச்சு இந்த காத்துல கலந்துருக்கு. அண்ணன் அம்மன் வெங்கடாச்சலம் கூட சொன்னார், எந்த மேடை எந்த பொதுக்கூட்டம்னாலும் அங்க கேப்டனுக்கு என்று ஒரு இருக்கை வைக்கணும் அப்படின்னு. நான் ஒண்ணு சொல்றேன், அண்ணனுக்கும் இல்ல மக்களுக்கும், கேப்டன் எங்குமே போல, நம்ம கூட தான் இருக்கிறார், தெய்வமாக நம்முடன் தான் வாழ்ந்து கொண்டிருக்கிறார். இந்த பொதுக்கூட்டத்திலே இங்க இருந்து கேப்டன் பார்த்துக்கிட்டு இருக்கார். இதுல எந்த மாற்று கருத்தும் இல்லை. அதை நான் உறுதியாக நம்புறேன். அப்ப உருவமா வந்து மேடையில இருப்பார், கர்ஜிப்பார், பேசுவார், உங்களை பார்த்தார். இப்போ இன்னைக்கு தெய்வமாக இருந்து உங்களை எல்லாம் கேப்டன் பார்த்துக்கிட்டு தான் இருக்கார். அதனால தலைவருக்கென்று ஒரு தனி இருக்கையே வேண்டாம். ஏன்னா கேப்டன் ஒருவர் தான். இன்னைக்கு லட்சக்கணக்கான கேப்டன்களை கேப்டன் உருவாக்கிட்டு போயிருக்கார். என் கண்ணு முன்னாடி நிக்கிற எல்லாருமே எனக்கு நீங்க கேப்டன்களாக தான் தெரிகிறீங்க.